வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க சொந்த வீடு போகிறதுக்கு பத்து பைசா செலவில்லாத ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் வாடகைக்கு கொடுக்கறதுக்கு பணம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பணத்தை கொண்டு போய் ஒரு டப்பாவில் வைங்க. திரும்ப அதுலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்ய போகிற பரிகாரம். அது எந்த டப்பான்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருப்பீங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, அந்த டப்பா எந்த டப்பா? அந்த டப்பா துவரம்பருப்பு டப்பா. எல்லா வீட்லேயுமே இருக்கும் கண்டிப்பாக துவரம்பருப்பு டப்பா. ஏன்னா நம்மளாம் சவுத் இந்தியன் சாம்பார் சாப்பிட்றவங்க இல்லையா, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் துவரம்பருப்பு டப்பா இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், ஹவுஸ் ஓனருக்கு வாடகை கொடுக்குற ஒரு பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வந்து துவரம்பருப்பு டப்பாவில் வைக்க போகிறீங்க. மறுநாள் கொண்டு போயிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட போகிறீங்க. பணம்ன்றது எல்லார் கையிலையும் புழங்குற ஒரு பொருள். கண்டிப்பாக அதில் கிருமிலாம் இருக்கும் இல்லையா? துவரம்பருப்புன்றது சாப்பிட்ற பொருள் இல்லையா, அதில் கொண்டு போய் பணத்தை வைக்கக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம எப்படி வைக்கிறது துவரம்பருப்பு டப்பாவில்? பணத்தை ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிடுங்க. அந்த பணத்தை எடுத்து துவரம்பருப்பு டப்பாவில் வச்சு மூடிடுங்க. மறுநாள் வந்து அந்த துவரம்பருப்பு டப்பாவை திறக்கிறீங்க, பாலித்தீன் கவர்லேருந்து பணத்தை எடுக்கிறீங்க, கொண்டு போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுக்குறீங்க. இது எப்படி வேணால் செய்யலாமா? எப்போ வேணால் செய்யலாமா? கண்டிப்பாக அப்படி செய்ய முடியாது. இதுக்குன்னு நாள் நேரம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பாலித்தீன் கவரில் பணத்தை, அதாவது வாடகை பணத்தை வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு துவரம்பருப்பு டப்பாவில் வச்சுருங்க. துவரம்பருப்பு டப்பாலனா துவரம்பருப்பு டப்பாவில் வச்சா போதும். துவரம்பருப்பு டப்பாவில் துவரம்பருப்பு உள்ளே வந்து புதைச்சிலாம் வைக்கணும்லாம் கிடையாது. துவரம்பருப்பு டப்பாவில் வச்சு மூடி வச்சுருந்தா போதும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த துவரம்பருப்பு டப்பாவை திறந்து பாலித்தீன் கவர்லேருந்து பணத்தை எடுத்து கொண்டு போய் உங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ எந்த டைமில் கொடுக்கணும்? எந்த டைம் வேணால் கொடுக்கலாம். ஆனால் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி கொடுத்துடணும். அதான் மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி. அதாவது திங்கக்கிழமை காலைல பணத்தை துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கிறீங்க, செவ்வாய்க்கிழமை காலையில் கொண்டு போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்றீங்க பன்னெண்டு மணிக்கு முன்னாடி. அதான் மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி. கொடுக்கறதுக்கு முன்னாடி எதை கடவுள்கிட்ட வேண்டணுமா? கண்டிப்பாக வேண்டணும். கண்டிப்பாக எல்லாருக்கும் குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஸோ குலதெய்வத்திட்ட ஒரு வேண்டிக்குங்க. உங்களை இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், அதுகிட்ட வேண்டிக்குங்க. ஆனால் நான் சொல்கிற தெய்வத்தை மறந்துடாதீங்க. நான் சொல்கிற தெய்வம் வந்து முருகப்பெருமான். அதாவது செவ்வாய்க்கிழமை கொடுக்குறதுனால, செவ்வாய்க்கிழமைன்றது வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். நீங்கள் செவ்வாய்க்கிழமை பணத்தை கொண்டு போய் கொடுக்கறதுனால அந்த பணத்தை துவரம்பருப்பு டப்பாலாம் எடுத்துட்டு முருகர் முன்னாடி வச்சு முருகர்கிட்ட மனமுருக வேண்டிக்கங்க. நான் வாடகை வீட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் சொந்த வீட்டில் போய் குடியேறதுக்கு ஒரு நல்ல வழி கொடு, நல்ல பொருளாதார வளத்தை கொடு அப்படின்னு மனமுருக வேண்டிக்கிட்டு கொண்டு போயிட்டு உங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுங்க. சரி, இந்த பரிகாரத்தால் உங்கள் ஹவுஸ் ஓனர் ஏதாவது நாசமாக போயிடுவாரா? நிச்சயம் நாசமாக போக மாட்டார். ஏன்னா தமிழ் சீக்ரெட் சேனலில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க நாசமாக போகிறதுக்கான எந்த பரிகாரத்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். உங்கள் ஹவுஸ் ஓனர் பொருளாதாரத்துலேயும் குறைய மாட்டார், நல்லாவும் இருப்பார். உங்களுக்கு சொந்த வீடு குடியேறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் கிடைக்குமே தவிர்த்து உங்கள் ஹவுஸ் ஓனருக்கு எதுவும் கெட்டது நடக்காது. ஏன் துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கணும்? ஏன் கடலைப்பருப்பு டப்பாவில் வைக்கக்கூடாதா? உளுந்து டப்பாவில் வைக்கக்கூடாதா? ஏன் கடுகு டப்பாவில் வைக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வரும். அதை பற்றி நம்ம வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. ஆனால் நான் வந்து வாடகையே சரியாக கொடுக்குறதில்ல. நானே ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுத்து தான் வாடகை கொடுக்குறேன். ஹவுஸ் ஓனரை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
நீங்களும் இந்த பரிகாரத்தை நிச்சயம் பண்ணணும். பண்ணிங்கன்னா முதல்ல வாடகையை சரியான நேரத்தில் சரியான காலத்தில் கொடுக்கறதுக்கான வழி உங்களுக்கு பிறக்கும். உங்கள் பொருளாதாரம் அந்த அளவுக்கு நிச்சயம் மேம்படும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பொருளாதாரம் மேம்பட்டு நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். நீங்களும் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் பொருளாதார வளம் நிச்சயம் பன்மடங்கு மேம்படும். சரி, ஏன் வந்து துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கணும், ஏன் கடலைப்பருப்பு டப்பாவில் வைக்கக்கூடாதா, உளுந்து டப்பாவில் வைக்கக்கூடாதா, கடுகு டப்பாவில் வைக்கக்கூடாதுன்னு வந்து முன்னாடியே நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா? அந்த கேள்விக்கான விடையை இப்போ நான் சொல்கிறேன். நிலம், பூமி போன்றவற்றுக்கு அதிபதி யாருன்னா பூமிக்காரகன். அந்த பூமிக்காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் எதுன்னா துவரம்பருப்பு. அதனால தான் நம்ம துவரம்பருப்பில் பணத்தை வச்சு கொண்டு போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுக்குறோம். செலவில்லாத பரிகாரம் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை பண்ணுறதன் மூலியமாக நம்ம வந்து நிச்சயம் சொந்த வீடு வாங்கி குடியேறுவோன்றது மட்டும் நிச்சயம். சில பேரால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னு சொல்லுவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அஞ்சாந்தேதி சம்பளம் போடுறாங்க, இல்லை பத்தாந்தேதி சம்பளம் போடுறாங்க, ஆனால் எங்கள் ஹவுஸ் ஓனர் உடனே வாடகை கேட்பார், அப்போ நான் வந்து எப்போ வந்து திங்கக்கிழமை வரும், எப்போ செவ்வாய்க்கிழமை வரும்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சில பேர் சொல்லுவீங்க இல்லையா? இது வந்து செலவில்லாத ஒரு பரிகாரம். அதனால் நீங்கள் அதுக்கு முதல்ல வர்ற திங்கள் செவ்வாயில் பரிகாரத்தை பண்ணிவிட்டு கொடுங்க. அப்படி இல்லையா, உங்கள் ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப்பாக இருக்கார், கொஞ்சம் வந்து லேட்டாக கொடுத்தா ஒத்துப்பார் அப்படின்னா அதுக்கு அடுத்து இப்போ நீங்கள் சம்பளம் போட்டதுக்கப்புறம் வர்ற திங்கள் செவ்வாயில் அந்த பணத்தை வச்சு கொடுங்க. இல்லை எங்கள் ஹவுஸ் ஓனர் ரொம்ப அடாவடி பேர் வழியாக அவர் வந்து எல்லாம் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு வழியே கிடையாது. வேறு ஒரு பரிகாரம் இருக்குது இதுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு வேறு ஒரு பரிகாரம் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி முருகர் கோயில் போங்க. ஆறு பேருக்கு துவரம்பருப்பு நீங்கள் தானமாக கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் ஆறு வாரம், அதாவது ஆறு வாரத்தில் வர செவ்வாயிலும் செய்யணும். இந்த செவ்வாய்க்கிழமை சரிங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நூறு கிராம்லாம் கொடுக்க முடியாது இல்லையா? குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு கால் கிலோ கொடுக்குறீங்கன்னா கூட ஆறு பேர் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், ஒன்றரை கிலோ ஆகிடும். இந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் இருந்ததுன்னா அந்த கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆறு பேருக்கு ஒரு கால் கிலோ துவரம்பருப்பு அளவுக்காவது நீங்கள் வந்து முருகர் கோயிலில் வச்சு தானமாக கொடுக்கணும். அதை முதல் பரிகாரம் செலவில்லாத பரிகாரம், ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாதவங்க, வேறு வழி இல்லாதவங்க இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த இரண்டு பரிகாரத்தில் ஏதோ ஒன்று நீங்கள் செய்கிறதன் மூலியமாக நீங்கள் வெகு விரைவில் சொந்த வீட்டில் அடியெடுத்து வைப்பீர்கள் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. தயவுசெய்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைவதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் யாராவது வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தன்னலன் முக்கியம். நான் எல்லாருக்கும் பொதுநலமாக இருக்க சொல்ல, தன்னலன் முக்கியம், பொதுநலமும் முக்கியம். ஆனால் தயவுசெய்து சுயநலமாக மட்டும் இருந்துடாதீங்க. இந்த பரிகாரம், அதாவது செலவே இல்லாத அந்த பரிகாரத்தை உங்கள் நண்பர்களுக்கு, வாடகை வீட்டில் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு தயவுசெய்து அனுப்புங்க. அவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்களும் வந்து சொந்த வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவோட விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. தமிழ் வணக்கம்.